ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா இன்னைக்கு என் பையனுக்கும் பொண்ணுக்கும் முடி வெட்ட போகிறோம். அதாவது யூஎஸில் அமெரிக்காவில் ஃபஸ்ட் டைம். இந்தியாவில் ரெண்டு மூணு தடவை பொண்ணுக்கு வெட்ட கூட்டு போயிருக்கேன். பட் அமெரிக்காவில் ஃபஸ்ட் டைம் முடி வெட்ட கூட்டு போகிறேன். ஓகே காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், கிரேட் கிளிப்ஸ் இதுதான் இங்கே இருக்கிற சலூன் பிராண்டு. நம்ம ஊர் க்ரீன் ட்ரெண்ட்ஸ் சம்திங் நிறையா இருக்கு இல்லையா, அது மாதிரி யூஎஸில் எல்லா ஸ்டேட்லேயும் இது இருக்குது. கிரேட் கிளிப்ஸ் அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு, அங்கே உள்ளே போகலாம். காய்ஸ், ஃபஸ்ட்டு என் பையனை அங்கே உட்கார வச்சாச்சு. தம்பி முடி வெட்ட போகிறீங்களா? உட்காரணுண்ணே, உட்காரு உட்காரு. இந்த சைடு ஏழு தம்பிமா நல்லா இருக்கா? ம் காய்ஸ், ரெடி ஆகிட்டான் என் பையன் முடி வெட்டுறதுக்கு. அழாமல் இருக்கணும் என்னம்மா. இங்கே பாருங்க, இந்த சைடு என் பொண்ணு ஜோஸ்னா. ஹாய்.
Just looking at you, I was like, I look good.
There you go.
sorry, இந்த சைடு ஜோஸ்னா, இந்த சைடு Joshua.
On you.
இவங்க தான் என் பையனுக்கு முடி வெட்ட போகிறவங்க. தம்பிமா அப்பா இருக்கேன் பாரு, அப்பா இருக்கேன்னு, அப்பா இருக்கேன் பாரு, இந்த பாரு, இங்கே பாருங்க. ஆ ஆ ஆமாம், அவங்கள பாரு, அவங்கள பாரு. ம் பயப்படுறான், அழாமல் இருக்கணும், அதான் மேட்ரு. ம் சரிங்க சரிங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆ என்னம்மா
Oh, let me have back here.
போச்சு, வளர்த்த முடியெல்லாம் போச்சு. காட் கிரேஸ், என் பையன் அழலை. அங்கே பாரு, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆ
Happy joy, joy.
ம் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆ மெதுவா மெதுவா மெதுவா. ஆட்டக்கூடாது மண்டைய.
என்ன ஒரு ஆச்சரியம். நான் தூங்கினப்ப தான் வெட்டேன்னு நினைச்சேன். பரவாயில்ல. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாருங்க. அம்மா குட்டியில அங்க பாருங்க. முடிய போகுது, முடிய போகுது. காய்ஸ் பயங்கர சேட்டை. கடைசியில் ஒரு லாலிபாப்பை கொடுத்து சமாதானம் பண்ணியிருக்கு. இங்கே ஆட்டி இங்கே ஆட்டி அமைதியாக இருக்கான் மிட்டாயை கொடுத்த பிறகு.
Thank you. Bye, Brandon.
அவங்க அடிக்கடி he's cute, he's so cute அப்படிங்க.
Requested Heather. Okay, I just wanted to make sure. Thank you. Do you need a shampoo today as well?
Guys என் பொண்ணுக்கு வெட்டியிருக்காங்க. அவுட்புட்டை பாருங்க. ஹலோ மேடம், ஆ கட்டிங்க பாருங்க. ஆ நல்லா இருக்கா? பாடுறா, செமையா இருக்கு. டோரா புச்சியா? ஆ நல்லா இருக்கா? ம் செமையா இருக்கே. ம் வாங்கி தரேன், வாங்கி தரேன். ஜோஸ்னா முடி வெட்ட நல்லா இருக்கா?
அம்மாக்கு
ம் காய்ஸ் மண்டையை பாருங்க.
அக்கு என்னக்கு?
இதே மாதிரி வெட்டணுமா?
ஆ.
காய்ஸ் இந்த கட்டிங் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. பின்னாடி காட்டு. ஜோஸ்னா என்னாச்சு உன் மண்டைக்கு?
இல்ல இல்ல போட்டாக்கு.
நல்லா இல்லையா? பாப்பாக்கா? சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
அப்பாக்கு.
ம் ஆ காய்ஸ் இது என் பையனுக்கு அவுட்புட். இங்க பாருங்க. ஹாய், நல்லா இருக்கா? ஆ முடி வெட்ட நல்லா இருக்கா? தம்பிக்கு நல்லா இருக்கா? தம்பி எப்படி ஃபீல் பண்றீங்க? ஆ சூப்பர்க்கா. ம் காய்ஸ் காதுல லைட்டா ரத்தம் வருது. வெட்டிட்டாங்க காதை.
காலைய முனிக்கு.
ம்
காலைய முனிக்கு.
ம்
காலைய முனிக்கு.
ஓகே காய்ஸ், இப்போ இந்த முடி வெட்டுறதுக்கு ஒரு ஆளுக்கு இவனுக்கு இருபது டாலர், இவனுக்கு இருபது டாலர், டிப்ஸ் இவனுக்கு ஒரு அஞ்சு டாலர், இவனுக்கு ஒரு அஞ்சு டாலர், டோட்டலி ஐம்பது டாலர். நம்ம ஊர் காசுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே. தம்பிம்மா இங்கே வாங்க, இங்கே வா ஜோஸ்னா. சரிங்களா, ரெண்டு பேருக்கு முடி வெட்டுறதுக்கு நம்ம ஊர் காசு மதிப்பு நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ம் நம்ம ஊரில் நூற்றம்பது ரூபா நூறுரூவாய்க்கு வெட்டிடலாம். பார்த்தீங்களா அமெரிக்கா. ஓகே பாய் சொல்லு. ம் தம்பிமா பாய் சொல்லுங்க.